மொக்கன்னா ராம் ராம்னு வச்சுக்கோ. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், அடுத்த வாரம் ஒரு புது படம் ஸ்டார்ட் பண்றாங்களாம். கண்டிப்பா என்ன அவங்க சேர்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? என்ன படம்?
படம் பேரு புது டைரக்டர்னு சொன்னாரு. அது ஆ தங்கைக்காக.
நல்ல டைட்டில்.
என்னாச்சு, கையில் ஞாபகம் வந்துருச்சா?
நான் பிறந்ததுல இருந்து இவ்வளோ நாள் அப்பாவையும் கையிலையும் பிரிஞ்சு இருந்ததே இல்லைங்க.
சாரி.
பரவாயில்ல, ஒரு தரம், ஒரே ஒரு தரம் கையில பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாமே. மாமா இல்லாதப்போ வீட்டில் போய் பார்க்கலாமா? கையிலுக்கு என்ன பிடிக்கும், அவளுக்கு பிடிச்ச எல்லா திங்ஸும் வாங்கிட்டு போலாம். இப்பயே கிளம்பலாமா?
வீட்டுக்கா? ஐயோ வேண்டாம், அப்பாவுக்கு தெரிஞ்சா அப்பா கையிலையும் திட்டி அனுப்பிடுவாரு.
ஓ ஆமா இல்ல, வேற எப்படி
எப்படியோ கையில பார்க்கணுங்க.
ஐடியா? மாறு வேஷம் போட்டு போலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கயல் உங்களை மாதிரி மொக்க இல்லை, கண்டுபிடிச்சிருவா.
ஓ, நீ என்ன மாதிரி மொக்கையா? ஆ சூப்பர் ஐடியா. வேணாம், அது சரிப்பட்டு வராது.
சொல்லாம சரிப்படாதுன்னா எப்படி சொல்லுங்க? சரிப்படுமா சரிப்படாதான்னு நான் சொல்றேன்.
கையிலுக்கு கால் பண்ணி நேரா இங்க வர சொல்லாமா? அதான் சரிப்படாதுன்னு நானே சொன்னனே, பின்ன எதுக்கு? உன் ஃபேஸுக்கு கோபம்லாம் not suitable, வேண்டாம்.
ஈவினிங் கயல் வீட்டுக்கு போகும்போது தூரத்துல நின்று பார்க்கலாம், அது போதும்.
Hi, nice idea.
ம், அப்படியா?
Yeah, nice idea and nice girl.
அப்படியே நீங்களும் நைஸ் பாயா வந்து சாப்பிடுங்க. Okay boy?
ஏய், எங்க போற?
பாய்னா பிஓஒய் பாய், அதாவது பையன் அர்த்தம். சரியான மொக்க.
தங்கச்சி, கல்யாணத்துக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. நீ ஒன்றும் கவலைப்படாத தங்கச்சி. நீ ஆசைப்பட்டபடி எல்லாமே நடக்கும். கதிர் மாப்பிள்ளையே எனக்கு ஃபோன் பண்ணி, மாமா நாளைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு கேட்டார். நான் தான் ஆப்ரேஷன் முடிஞ்சதும் வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கேன். மகாலிங்கத்துக்கிட்ட கூட சொல்லிட்டேன். ஆப்ரேஷன் முடிஞ்ச அடுத்த நாளே கல்யாணத்தை வச்சுக்கலான்னு மகாலிங்கமே சொல்லிட்டாரு. தேவையில்லாமல் நீ கவலைப்படாத, புரியுதா? விடிய ஆஸ்பத்திரிக்கு போகணும், சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்து தூங்கு. நான் வரட்டுமா? ஆ மீசா, நான் கிளம்புறேன். என்ன மாப்பிள்ள, வாக்கு மாற மாட்டீங்கல்ல? நீங்கள் சம்மதம் சொன்னதை வச்சு தான் நான் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கேன். மலர் விஷயம் மாதிரி நடந்துட்டா நான் ஊரில் தலை காட்ட முடியாது. வாக்கு மாறிடாதீங்க. நான் வரேன்.
மாப்பிள, என்ன சொல்றதுன்னே தெரிலடா. ஒரு வகையில் நானும் தப்பான ஆளாத்தான் இருக்கேன். ஒரு பக்கம் அக்கா உயிருக்கு போராடுது, இன்னொரு பக்கம் நீ. நடக்கிறது நடக்கட்டும், அதான் விதின்னு ஆகிப்போச்சு. உனக்கு வந்த விதி யாருக்கும் வரக்கூடாதுடா மாப்பிள. காலையிலேருந்து அக்கா எதுவுமே சாப்பிடல, பட்டினியாக கிடக்கு. நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு வேற போகணும். நான் சொன்னாலாம் கேட்காது, ஏதாவது சொல்லி சாப்பிட வைப்பா. நீ சொன்னாதான் அக்கா கேட்கும். போய் ஏதாவது பேசு மாப்பிள.
சரி மாமா.
ம்.
அம்மா, என் மேல இருக்கிற கோபத்தை ஏம்மா சாப்பாட்டு மேல காட்டுறீங்க? தயவு செஞ்சு சாப்பிடுங்கம்மா, ப்ளீஸ். அம்மா, உங்களுக்கு இன்னும் என் மேல இருக்கிற கோபம் போகலன்னு நினைக்கிறேன். அம்மா, தேவிக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்தது வந்து ஒரு ஆக்சிடென்ட் தான், ஒரு விபத்து தான். நான் டைரக்ட் பண்ணிட்டு இருந்த படத்துடைய ப்ரொடியூசர் ஒரு நாள் திடீர்னு இறந்து போயிட்டாரு. படத்துக்காக அவர் வாங்கின கடன் அவருடைய வீட்டையும் முழுங்கிடுச்சு. அவருடைய ஒரே பொண்ணு இருக்கிறது கூட இடம் இல்லாம நடுத்தெருவுக்கு வந்துட்டாங்க. அந்த குடும்பத்தை எப்படியாவது காப்பாத்தணும், நின்னு போன அந்த படத்தை எப்படியாவது முடிக்கணும். அதுக்கெல்லாம் எனக்கு ரெண்டு கோடி ரூபாய் பணம் தேவைப்பட்டுச்சு. என்ன பண்றது நான் யோசிச்சுட்டு இருந்த போதான் மூணு மாசம் தனக்கு புருஷனா நடிச்சா ரெண்டு கோடி ரூபாய் தர்றதா தேவி என்கிட்ட சொன்னா. நானும் அதுக்கு ஒத்துக்கிட்டேன். அவ கழுத்துல தாலி கட்டினேன். கல்யாணம் முடிஞ்சு மாலையும் கழுத்துமா தேவியுடைய வீட்டு வாசல்ல போய் இறங்கின போது அங்க எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. தேவியுடைய அண்ணியா எனக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்கு என்னுடைய முன்னாள் காதலி பாரதி அங்க நின்னுட்டு இருந்தா. என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. பெரிய தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணுச்சு. சரி, மூணு மாசம் தானே, எப்படியாவது பல்ல கடிச்சிட்டு கடத்திடலாம் அப்படின்னு நான் நினைச்ச போதுதான் விதி என் வாழ்க்கையில விளையாடுச்சு. தேவி என்னை காதலிக்க ஆரம்பிச்சா.
ஆனா நான் ரொம்ப உறுதியா தான் இருந்தேன். கல்லு மாதிரி தான் நான் இருந்தேன். ஆனா அவ என்னை கரைச்சிட்டா. எனக்கும் அவ மேல காதல் வந்துச்சு. ஆனா நான் என் மனசுல இருந்தது அவகிட்ட சொல்லல. எப்படி சொல்ல முடியும்? பாரதி மருமகளா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு குடும்பத்துக்குள்ள இன்னொரு மருமகனா போய் என்னால எப்படி வாழ முடியும்? அதனால தேவியை எப்படியாவது என் வாழ்க்கையை விட்டு துரத்திட்டோம்னு தான் நான் நினைச்சேன். அவளை திட்டுனேன், அவமானப்படுத்தினேன். கொட்டுற மழையில ஒரு நாள் கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளினேன். அவ மட்டும் நினைச்சிருந்தான்னா அப்பவே போடா நீயுமாச்சு உன் காதலுமாச்சுன்னு போயிருக்கலாம். ஆனா பாவி அவ போல. அவ வீட்டுக்குள்ள போய் ஒரு ரூம்குள்ள கதவை சாத்திக்கிட்டு நான் தான் வேணும்ட்டு சோறு தண்ணி இல்லாம பட்டினி கிடந்து சாக போனா. என் மனச அவ மாத்திட்டா. அதுக்கு மேல என்னாலையும் கல்லாட்டம் இருக்க முடியல. நானும் என் மனசுல இருந்ததை அவட்ட சொன்னேன். நாங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிய வாழ ஆரம்பிச்சோம். அம்மா, தேவினா எனக்கு ரொம்ப பிடிக்குமா. ஏன் தெரியுமா? தேவியுடைய குணமும் உங்க குணமும் ஒண்ணு. உங்களுக்குள்ள என்ன பிடிவாதம் இருக்கோ அதே பிடிவாதம் தேவிக்குள்ளே இருக்கு. ஞாபகம் இருக்கா? அப்பா இறந்த உடனே யார் உதவி எனக்கு தேவையில்லை, என் பிள்ளைய தனியாளா வளர்ப்பேன் அப்படின்னு என்னை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு பதினெட்டு மைல் நடந்து வந்தீங்களே, அதே பிடிவாதம் அதான் என்ன அவ மேல அவளை காதலிக்க வச்சது. அம்மா, நான் சின்ன வயசுலயே அப்பாவை இழந்துட்டேன். எனக்குள்ள ஏகப்பட்ட ஏக்கங்கள் இருந்துச்சு. நானும் சின்ன பையன் தானேம்மா. அப்போ நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்படுவேன். இது கிடைச்சா நல்லா இருக்குமே, அது கிடைச்சா நல்லா இருக்குமே, அப்பா இருந்து அது வாங்கி கொடுப்பார்ல, அப்பா இருந்து இது வாங்கி கொடுப்பார்ல அப்படின்லாம் நிறைய விஷயங்களுக்கு தோணும். ஆனா உங்ககிட்ட நான் எதையுமே சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்ககிட்ட நான் ஏதாவது சொன்னேன்னா தகப்ப இருந்திருந்தா இந்த பிள்ளைக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துருந்துருப்பாங்க. ஆனா நானும் வறுமையில் இருக்கிறேன், என் பிள்ளைக்கு எதுவுமே வாங்கி தர முடியலையே அப்படின்னு நீங்க வருத்தப்படுவீங்களோன்னு உங்ககிட்ட நான் எதுவுமே சொன்னதில்லை. ஆனா அப்படி நான் உங்ககிட்ட நான் எதுவுமே சொல்லாட்டா கூட நீங்களாவே என் மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எனக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க.
என் ஆசையை புரிஞ்சுக்கிட்டு நான் ஆசைப்பட்ட நிறைய விஷயங்களை நீங்க நிறைவேற்றிருக்கீங்க. தேவி கூட நான் வாழ்ந்ததெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க இல்லம்மா? தேவி விஷயத்துலயும் அப்படி நீங்க நினைப்பீங்கன்னு நான் நினைச்சேன். அவ அப்பா சிதம்பரம் பண்ண தப்புக்கு பாவம் தேவி என்னடா கதிர் பண்ணுவா, போடா கதிரு, போய் என் மருமகளை கூட்டிட்டு வா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னு நான் நிறைய எதிர்பார்த்தேன். ஆனா உங்களுக்கு அவளை பிடிக்கல. சிதம்பரத்தை நீங்க எந்த அளவுக்கு வெறுத்தீங்களோ அதே அளவுக்கு நீங்க தேவியை வெறுத்தீங்க. அப்பதான் எனக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சு, அம்மாவா இல்லைன்னா தேவியா? அம்மாவா தேவியாங்கிற கேள்வி எனக்குள்ள வந்தா நிச்சயமா அம்மா தான். எனக்கு என் அம்மா தான் முக்கியம், தேவி வேண்டாம் அப்படின்னு நான் முடிவெடுத்தேன். ஆனா பாருங்கம்மா, இது பல சமயங்கள்ல நம்மளோட மூளை எடுக்கிற முடிவை மனசு கேட்கறதில்ல. டேய் கதிர, சிதம்பரம் பண்ண தப்புக்கு ஒரு பாவமும் அறியாத தேவியை நீ தண்டிக்கிறியே, அவளை தள்ளி வைக்கிறியே, இது நியாயமா அப்படின்னு என் மனசு என்ன என்னை போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா நான் தேத்திக்கிட்டேன், சமாதானப்படுத்திக்கிட்டேன். அம்மாவுக்கு பிடிக்கலன்னா தேவி எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு என் மனசு போட்டு நான் சமாதானப்படுத்திட்டேன். அது என்னன்னு தெரியலம்மா, நம்ம குடும்பத்துல நம்ம குடும்பத்து வாரிசுங்களுக்கெல்லாம் அம்மா இருந்தா அப்பா இருக்கிறதில்ல. எனக்கு அம்மா நீங்க இருக்கீங்க, அப்பா சின்ன வயசுலேயே போயிட்டாரு. ஆனா இப்ப தேவி வயிற்றுல இருக்கிற என் குழந்தைக்கு பாருங்களேன், அப்பா நான் இருக்கேன் இருக்கேன்னா இருக்கேன் அப்படியே பேரளவுக்கு. ஆனா என் பிள்ளை கஷ்டப்படாது, ஏன்னா அவங்க அம்மா பணக்காரி. என் குழந்தை என்னெல்லாம் ஆசைப்படுதோ அது எல்லாத்தையும் அவங்க அம்மா செஞ்சு கொடுத்துருவா. அவ பார்த்துப்பா, நல்லா பார்த்துப்பா. அம்மா உங்களுக்கு தெரியாது, சின்ன வயசுல ஸ்கூலுக்கெல்லாம் போவேன்ல, அப்படி ஸ்கூலுக்கு கடைக்கணிக்கெல்லாம் போகும்போது என் வயசு பசங்க யாராவது அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு போனாங்கன்னா எனக்கு அப்படியே கோவம் கோவமா வரும், அழுகு வரும். இப்போ கூட எனக்கு அந்த ஆத்திரம் வரும் அடிக்கடி, எங்கள் அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாரேன்னு. ஆனால் பாருங்களேன், எனக்கு அப்பா இறந்துட்டாரு. ஆனா நான் உயிரோட இருந்தும் என் பிள்ளையும் என் பிள்ளையும் தகப்பன் இல்லாத பிள்ளை மாதிரி. ஆனா இதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்கம்மா. எனக்கு புரியுது, உங்களுக்கு உங்க வேதனை, உங்க வலி, உங்க வைராக்கியம் எனக்கு புரியுது. எனக்கு நீங்க தான் முக்கியம். நீங்க மட்டும்தான் எனக்கு இந்த உலகத்திலேயே முக்கியம். உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேம்மா. என் அன்பை நீங்க சந்தேகப்படாதீங்கம்மா. கொஞ்ச நாள் டைம் கொடுங்கம்மா. அது அவளை நான் அடியோட மறக்கணும் தான் பாக்குறேம்மா. ஆனா அந்த பாவி என் மனசுல ஒரு ஓரத்துல இன்னும் கொஞ்ச நாள் டைம் கொடுத்தீங்கன்னா சுத்தமா தொடச்சி எரிஞ்சிரு அவளை. அதுக்கப்புறம் நீங்க ஆசைப்படுற மாதிரி யார வேணாலும் சொல்லுங்கம்மா. உங்களுக்காக முருகேச மகனா, உங்க மகனா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா அது வரைக்கும் ஆபரேஷன் தள்ளி போடாதீங்கம்மா. நீங்க ஆபரேஷன் பண்ணாம தள்ளி போட்டு அதனால உயிருக்கு ஆபத்துங்கிறத நினைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நான் செத்து செத்து பழைச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த தண்டனை வேண்டாம்மா. தயவு செஞ்சு ஆபரேஷனுக்கு ஒத்துக்குங்க. நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கம்மா, டாக்டர் பாப்போம். ஆபரேஷனுக்கு ஒத்துக்குங்க. நான் கெஞ்சி கேட்கிறேன், பிளீஸ்மா, எனக்காக. முதல்ல சாப்பிடுங்கம்மா, பட்டினியா இருக்காதீங்க. ஏற்கனவே உங்க உடம்பு வீக்கா இருக்கு. சாப்பிடாம இருந்தீங்கன்னா இன்னும் பலகீனமாயிடுவீங்க. தயவு செஞ்சு சாப்பிடுங்க.
என் புள்ளையோட மனசை புரிஞ்சுக்காம நான் உன்னை கொன்னுட்டேங்க, கொன்னுட்டேன். ஆனாலும் அந்த சிதம்பரம் பொண்ண நான் மருமகளா ஏத்துக்க முடியாதுங்க. அதுக்கு என் மனசு ஒத்துக்காது. வெடியும் போது நான் செத்து போனமா இருக்கணும். நம்ம புள்ளையாவது கதிர் கதிராவது சந்தோஷமா தேவி கூட வாழட்டுங்க. எனக்கு ஆபரேஷன் வேண்டாங்க, என்ன கூப்பிட்டுக்கங்க. இனிமே நான் இருக்க கூடாது, என்ன உங்களோடயே கூப்பிட்டுக்கங்க. விடியறச்ச நான் இருக்கக்கூடாதுங்க, நான் இருக்கக்கூடாது, வேண்டாம். கதிர் கதிர் பாவங்க, பாவம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.